எல்லாரும் எக்ஸாம் எழுதுனீங்க, எல்லாரும் எக்ஸாம் எழுதுனீங்க. காலாண்டு தேர்வு எப்படி எழுதிருக்கீங்கன்னு பார்க்கமா? சபிரா எழுதிருக்காங்க, பாப்போமா? எங்க எடுங்க. டிராயிங் டீச்சர் வரைஞ்சி கொடுத்து அழகாக நீங்களாக கலரிங் பண்ணி சூப்பராக வாங்கியிருக்கீங்க மார்க்கு. இருங்க, அடுத்து என்னென்ன பண்ணிருங்க? இது நீங்களாவே டிராயிங் வரைஞ்சிங்கல்ல, வரைஞ்சி கலர் பண்ணியிருக்கீங்க. Very good. அடுத்து எடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே எக்ஸாம் 0 1 10 100 1 2 3, அப்புறம் என்னது 100 எல்லாமே சூப்பராக எழுதிருக்கீங்க. யாரோட நம்பரு? Very good. அப்புறம் என்ன 1 2 3 50 வரையும் எழுதிருக்கீங்களா? Very good, super. அடுத்து எழுதுங்க. அடுத்து இந்த ரவுண்ட் பண்ணுறதா, மேட்சிங் பண்ணுறது ரவுண்டு. Very good. கட்டத்துக்குள்ளே. அடுத்து வாய்ப்பாடு இந்த லைனு நான் எழுதி கொடுத்து, ஆசிகா ஆசிகா கொஞ்சம் நேரம் இருங்க. இந்த லைன் எழுதி கொடுத்து இந்த லைன் ஃபுல்லாக பார்க்காம நீங்கள் எழுதிருக்கீங்க, சரியா? சூப்பராக எழுதிருக்கீங்க. இது சுத்தமாக நீங்கள் எல்லாமே பார்க்காம எழுதிருக்கீங்க. Very good. அடுத்து அம்மா அப்பா பேர் எல்லாமே சூப்பர். இது என்னது? தமிழ் ரைம்ஸ், ஆங்கில ரைம்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கீங்க, சூப்பர். அடுத்து இங்கே பாருங்கள், ஏபிசிடி. அடுத்து எடுங்க. இங்கே பாருங்கள், ஆனாவனா அக்கனா வரையும் எழுதிருக்கீங்க, சூப்பராக எழுதிருக்கீங்க. வெரி குட், மார்க் நல்லா வாங்கியிருக்கீங்க. அடுத்து இது என்ன எழுதிருக்கீங்க? ஏபிசிடி எழுதிருக்கீங்க, வெரி குட். அடுத்து இங்கே பாருங்கள், சின்ன ஏபிசிடி எழுதிருக்கீங்க, வெரி குட். அடுத்து என்ன எழுதிருக்கீங்க? இருங்க பார்ப்போம். இதுவெல்லாம் கட்டத்தில் ரவுண்ட் பண்ணுறது, சரியா? சூப்பராக ரவுண்ட் பண்ணியிருக்கீங்க. அடுத்து இது என்ன எழுதுனா ஆனா நான் பார்க்காம எழுதிருக்கீங்க, வெரி குட். இது என்னது? ஏபிசிடி ரைம் சொல்லியிருக்கீங்க, சித்திரவேகா சொல்லியிருக்கீங்க, சண்டே மண்டே சொல்லியிருக்கீங்க, 1 2 3 எழுதிருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க, வெரி குட். எழுதுங்க. அடுத்து இங்கே பாருங்கள், திருக்குறள் 7 திருக்குறள் சொல்லியிருக்கீங்க. நிரஞ்சனா அங்கிட்டு வாடா. அடுத்து இங்கே பாருங்கள், இக்கு இங்கே பார்க்காம இது டீச்சர் எழுதி கொடுத்து இது ஃபுல்லாக நீங்கள் எழுதிருக்கீங்க, சரியா? அடுத்து அதே மாதிரி காங்காச்சா இங்கே எழுதி கொடுத்து இங்கே கரெக்டாக எழுதிருக்கீங்க. இருங்க, காங்காச்சா காக்கா கீக்கி எழுதிருக்கீங்க. பாப்பா கொஞ்சம் சவுண்ட் போடாம இருடா. இங்கே பாருங்க, இது இக்கு இங்கே நீங்களாவே பார்க்காம எழுதிருக்கீங்க, வெரி குட், கை கொடுங்க. அதே மாதிரி காங்காச்சா பார்க்காம எழுதிருக்கீங்க. ஏபிசிடி மேட்சிங் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. இங்கே பாருங்க, விடுபட்ட எழுத்துக்களை கரெக்டாக எழுதிருக்கீங்க, வெரி குட். இங்கே பாருங்க, 1 2 3 விடுபட்ட எழுத்துக்கள் எழுதிருக்கீங்க. இங்கே பாருங்க, ஆனா ஒன்றா விடுபட்ட எழுத்து எழுதிருக்கீங்க, மேட்சிங்கு. இங்கே இக்கு இங்கே விடுபட்ட எழுத்து. இது ஏபிசிடி மேட்சிங் எல்லாமே ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்ரு. இங்கே பாரு எவ்வளவு எழுதிருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இதுவும் இது எத்தனை இதுன்னு கண்டுபிடிச்சி எழுதிருக்கீங்க, சரியா? எல்லாமே இங்கே பாரு, அவங்க அம்மாவோட 290, 300க்கு 299 மார்க்கு. இது அப்பா எழுதின கையெழுத்தா? சூப்பராக எல்லாமே எழுதியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக எழுதி இங்கே பாருங்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. Very good, thank you. கை கொடுங்க. சூப்பராக எக்ஸாம் எழுதிருக்கீங்க, சரியா? First mark. சரி, கை கொடுங்க.